நம்ம வாழ்க்கையில பல தடைகளும் துயரங்களும் கஷ்டங்களும் வர்றதுக்கு முக்கிய காரணமே கந்திருஷ்டியும் தீய சக்திகளும் தான். இதை நீக்கிறதுக்கு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். புள்ளிகளே இல்லாத நல்ல நிலையில இருக்க ஆறு எலுமிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு போங்க. முதல்ல மூணு எலுமிச்சம்பழங்களை திரிசூலத்தின் மூன்று பாகங்கள்லையும் குத்தி அம்மனை மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. என்னை சுத்தி இருக்கிற தீய சக்திகள், எதிர்மறை சக்திகள், கந்திருஷ்டி எல்லாம் விலகி எப்போதும் அம்மனருள் கிடைக்கணும்னு மனமாற வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கு அப்புறமா மூணு எலுமிச்சம்பழங்களை திரிசூலத்திலேருந்து எடுத்து புதிதாக வைத்திருக்கிற மூணு எலுமிச்சம்பழங்களை அந்த திரிசூலத்துல குத்திட்டு வீட்டுக்கு வந்ததும் ஒரு எலுமிச்சப்பழத்தை மஞ்சள் துணியில கட்டி வாசல்ல தொங்க விடணும். இன்னொன்ன பூஜை அறையில வச்சு வணங்கணும். மூணாவதா இருக்கிறத வெளியில நீங்க செல்லும் போது உங்க கூட எடுத்துட்டு போகணும். இதனால உங்க வீட்லயும் உங்க கூடயும் இருக்கிற கெட்ட சக்தியும் கந்திருஷ்டியும் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தி ஓரு மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை நான்கு மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன.